அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். ஆங்காங்கே நிற்கக்கூடிய பொதுமக்கள் கொஞ்சம் வாகனங்களுக்கு வழிவிட்டு இடையூறு இல்லாம கூட்டத்தை கவனிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம், அதாவது மண்ணை காப்போம் மலையை காப்போம், மண்ணை காப்போம் மலையை காப்போம், அதன் மூலியமாக எதிர்கால தலைமுறையினருக்கு ஒரு தூய பூமியை பரிசாக அளிப்போம். இதுதான் நாம் தமிழர் கட்சியோட கொள்கை. இந்த நாம் தமிழர் கட்சி வந்து இந்த மண்ணையும் இந்த மக்களோட வாழ்வாதாரத்தையும் மக்களோட பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கும் பலவாறு பலவாறு திட்டங்களை வகுத்து மக்களுக்கு எத்தனையோ இடங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் கூட்டம் போட்டு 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 நம்ம சொன்னாலும் நம்ம எத்தனையோ போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் நம்மளோட இயற்கை வளங்கள் நம்மளோட கனிம வளங்கள் பாதுகாக்கப்படாம நம்ம கனிம வளங்கள் வந்து அண்டை மாநிலங்களால ஒரு பெருமுதலாளிகளால கொள்ளையடிக்கப்பட்டு நம்மளோட வளங்கள் ப பறிபோகும் போது அதை எதிர்த்து நாம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் போர் போராட்டம் ஆர்ப்பாட்டம் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியும் கூட இன்னமும் அந்த கனிம வள கொள்ளையோ இல்லை நம்மளோட வளம் சுரண்டப்படுறதையோ இல்லை நம்ம மண்ணும் மலையும் பாதுகாக்கப்படாமல் இருக்கிறத நம்ம தடுக்கவே முடியல. ஏன்? இதை நம்ம ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். ஏன்? அதாவது கனிம வளங்கள்ங்கிறது நமக்கான சொத்து மட்டும் இல்லை, நம்ம தலைமுறைக்கானது, நம்ம ஒவ்வொரு தலை நம்மளோட சந்ததிக்கானது. அடுத்த தலைமுறைகள் இந்த மண்ணில் வாழணும் அப்படின்னா இங்க இருக்கக்கூடிய வளங்கள் அப்படியே ஒவ்வொரு தலைமுறைக்கும் கடத்தப்படணும். ஆனா அது நடக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்லை. ஏன்? அதாவது கனிம வளங்கிறது ஒவ்வொரு மாநில ஒவ்வொரு மக் ஒவ்வொரு மக்களுக்கான சொத்து, அது அரசாங்கத்தின் சொத்து, அது அரசு உடைமையாக்கப்பட வேண்டிய சொத்து. ஆனா இங்க மட்டும்தான், அதாவது ஒவ்வொரு உலகத்துல வந்து எந்த ஒரு நாட்டிலுமே பாத்தீங்கன்னா கனிம வளங்கிறது ஒரு பலவீனமான நிர்வாகம் கொண்ட நாட்டுல வந்து கனிம வளங்கிறது மிகவும் ஆபத்தானது. ஏன்னா அந்த நாட்டோட அரசாங்கம் பலவீனமா இருக்கும்போது அந்த நாட்டோட கனிம வளங்கள் எல்லாம் இன்னொருத்த வந்து படையெடுத்து சுரண்டிட்டு போயிடுவான். ஆனா இங்க இங்கேயுமே பாத்தீங்கன்னா தான் இந்தியாவிலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலங்களுமே அவங்கவங்க வளங்களை அவங்க அரசாங்கம் அவங்க ஆட்சியாளர்கள் வந்து சரியான முறையில பாதுகாத்து அவங்க மக்களுக்கு பாதுகாப்பா வைக்கும்போது தமிழ்நாட்டுல மட்டும் ஏன் நம்மளோட வளங்கள் அது நமக்காக இல்லாம இன்னும் அண்டை மாநிலத்துக்கு கடத்தப்பட்டு இருக்குதுன்னா இது வெறும் பலவீனமான நிர்வாகம் கொண்ட அரசு மட்டும் கிடையாது, தமிழர் விரோத அரசு, தமிழர்களுக்கு விரோதமான ஒரு அரசு, தமிழர்களை எப்பவுமே பாதுகாக்காத ஒரு அரசு இந்த திராவிட அரசு. இதை நாம வந்து கண்டிப்பா உள்வாங்கணும். இதை உள்வாங்காத பட்சத்துல நாம எந்த எத்தனை போராட்டம் நடத்தினாலும் எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் இந்த ஆர்ப்பாட்டம் இந்த தெருவில் நின்று நம்ம கத்திக்கிட்டே இருக்கிற மட்டும் தான் முடியுமே தவிர்த்து எந்த ஒரு வளம் கொள்ளையுமே நம்மளால தடுக்க முடியாது. ஏன்னா அந்த அளவு தான் நடந்துட்டு இருக்கு. இத்தனை ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியும் கூட இன்னமும் வந்து கேரளா லாரிகள் வந்து இங்க ஓடி தைரியமா போகுதுன்னா அப்போ அவங்களோட அவங்களுக்கு வந்து இந்த பெருமுதலாளிகளுக்கு நிர்வாகத்தோட ஆட்சி அதிகாரத்தோட ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களோட இங்க இருக்கக்கூடிய திமுக மாவட்ட செயலாளர் கூட எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கும், அவங்க தொடர்பு இல்லாம இது நடக்குமா? அப்போ இதை நாம எப்படி உள்வாங்கணும்? இந்த கனிம வளங்கள்ங்கிறது நமக்கானது மட்டும் இல்ல, இது யாருக்கோ போகுதுன்னு நினைச்சிட்டு இந்த இதனால வந்து நமக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம நான் நினைச்சிட்டு இருந்தோம்னா அடுத்த தலைமுறை மண் நம்மளோட மக்கள் இந்த மண்ணில் வாழவே முடியாது. அப்போ இதை நாம புரிஞ்சு இங்க இந்த கனிம வளத்தை பாதுகாக்கிறதுக்காக ஒரு கட்சி போராடிட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்சியை வந்து ஆதரிச்சு அந்த கட்சியை வலிமைப்படுத்த வேண்டியது இங்க ஒவ்வொருத்தரோட கடமை. இங்க திராவிடங்கிறது வந்து நமக்கான அரசு மட்டும் இல்லை, நமக்கான அரசு கிடையாது.
அவங்க நமக்கானவங்க கிடையாது. இதை நம்ம என்னைக்கு உணர்றோமோ, அதாவது அவங்க வந்து இன்னைக்கு தமிழர்களுடைய ஜாதிய மோதலையும் வெறுப்புணர்வையும் வன்முணர்வையும் தூண்டி வன்மத்தையும் தூண்டி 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 நம்மளை பிளவுபடுத்தி மட்டுமே இங்க ஆட்சி செய்யறாங்க. அப்ப இவங்க யாரு, அவங்க யாருன்னு நம்ம தெரியணும்ல. நான் திராவிடம் யாருன்னு கேட்டா அவங்க இன்னை வரைக்கும் ஒரு சரியான பதில் கொடுத்ததில்லை. நாங்க ஆரியத்துக்கு எதிரானவங்க. ஆரியத்தை நீங்க எப்படா எதிர்த்தீங்க? ஆரியத்தை கூட சேர்ந்துதான்டா இது வரைக்கும், அதாவது திராவிடம் ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னை வரைக்கும் வந்து மாநில சுயாட்சி பேசி மாநிலத்துல என்னைக்குமே அவங்க ஒரு சுயாட்சி நிரூபிச்சதில்லை, அவங்க சுயாட்சி ஆண்டதும் கிடையாது. இன்னை வரைக்கும் காங்கிரஸ் பிஜேபியோட அவங்க வந்து கூட்டணி வச்சு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அரசியலை சந்திச்சிருக்காங்க. அப்போ நீ எப்படா ஆரியத்துக்கு எதிராக இருப்ப? இல்லையா, திராவிடம் தான் வந்து இந்திய ஒழிக்க வந்து இந்தி ஒழிப்புக்கு, அதாவது இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினது திராவிடம் அப்படிம்பாங்க. ஏ எப்படா இந்தி திணிப்பு எதிர்த்து நீ போராடின? இன்னை வரைக்கும் நீ ஆட்சிக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வருடம் ஆயிடுச்சு, இன்னமும் இந்தி இந்தி திணிப்பு இந்தி திணிப்புன்னு சொல்லி நீ போராடிட்டே இருக்கேன்னா அப்ப இந்தி திணிப்புக்கு எதிராக நீ என்ன ஒரு போராட்டத்தை எடுத்த, என்ன மாதிரி ஒரு தீர்வை நீ மக்களுக்கு சொன்ன? ஒரு மொழியை வந்து திணிக்கிறான் அப்படின்னா மொழிங்கிறது மனிதர்களுக்கு அவன் தேவையில கற்றுக்கொள்வதுதான் மொழி. இன்னைக்கு இந்தி மும்மொழின்னா உலகத்துல ஆயிரம் மொழிகள் இருக்கு. அப்ப ஐயா எல்லா மொழியும் கத்துக்க வேண்டியதுதானே, எல்லா மொழியும் கத்துக்கிட்டா நான் திறமசாலி தானே? அப்படி யாராவது பேச முடியுமா? மொழிங்கிறது தம் தேவையில கற்றுக்கொள்வதுதான் மொழி. அப்படி இருக்கும்போது வந்து இன்னைக்கு வந்து இந்தி திணிப்பை எதுக்குறோம் இந்தி திணிப்பை எதுக்குறோம்னு சொல்லி இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததே இந்தி திணிப்பை வச்சுதான். ஆனா இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ எந்த மாதிரி இவங்க ஒரு அரசாங்கம் நடத்துறாங்க, எந்த மாதிரி ஒரு நிர்வாகம் பண்றாங்க? இவங்க தேவைக்கு கடைசி வரைக்கும் அந்த இந்தி திணிப்பை வச்சு அவங்க அவங்களுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களோட அதிகாரத்துக்கு ஒரு பிரச்சனை, அவங்க இருப்புக்கு ஒரு பிரச்சனை வந்துன்னா கண்டிப்பா அந்த அந்த போராட்டத்தை எடுப்பாங்க. இவங்களோட போராட்டங்கள், இவங்களோட ஆர்ப்பாட்டங்கள், இவங்களோட தத்துவம், இவங்களோட கொள்கை வந்து என்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்ததுல இருந்து இன்னை வரைக்கும் அவங்க தேர்தல் அறிக்கை மாறவே இல்லை. அப்போ இவங்க எந்த மாதிரி ஒரு திட்டத்தை, எந்த மாதிரி ஒரு தீர்வை மக்களுக்கு கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு பிரச்சனைக்குமே தீர்வு காண்றதில்லை. எல்லா பிரச்சனையுமே ஒரு பிம்பமா வச்சிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே மக்கள் நலனுக்காக செயல்பட்டதும் கிடையாது, மக்கள் நலனுக்காக செய்யவும் மாட்டாங்க. அப்போ இந்தி திணிப்பை நம்ம எப்படி ஒழிக்கிறது? ஏன்னா தமிழ்நாடு இது தமிழருக்கான அரசு, தமிழக சட்டமன்றம், தமிழ் மக்களால் வரிகட்டி ஆட்சி செய்யப்படக்கூடிய ஒரு அரசாங்கம் வந்து இங்க தமிழருக்கான அரசாங்கம் தானே இருக்க முடியும், தமிழ் மொழியை பாதுகாக்கிறதுக்கான அரசாங்கம் தானே இருக்க முடியும். இங்க வந்து நீ தமிழ்நாட்டு அரசு அரசு வேலைவாய்ப்பு அனைத்துலையுமே வந்து தமிழுக்கு தான் முதன்மை, தமிழ்ல படித்தவங்க தான் அரசு வேலைன்னு சொன்னா இந்தி இருக்க இடம் தெரியாம போயிடுறேன், அவன் திணிச்சிட்டு போட்டு இங்க யாருக்கும் தேவை இருக்காத. அப்போ அந்த ஒரு செயல்பாட்டு வடிவம் இவங்க கொடுப்பாங்களான்னு பாத்தீங்கன்னா என்னைக்குமே கொடுக்க மாட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும், அதாவது தமிழர்களுக்கான அடிப்படை பிரச்சனை அத்தனையுமே இன்னைக்கு ஜியோகிராபிக்கல் பாலிடிக்ஸ் சொல்லக்கூடிய தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த பிரச்சனை, எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் தீர்க்கப்படாம இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இங்க தமிழர்களோட பாதுகாப்பற்ற ஒரு அரசியல் தான். அது இந்த திராவிட அரசியல் தான். இப்போ தமிழர்கள் இப்போ பாதுகாப்பான ஒரு அரசியல் நோக்கி போகணும்னா இந்த திராவிடத்தை கருவறுக்காம முடியாது. இங்க சொல்லியிருக்கோம், அந்த மண்ணை காப்போம் மலையை காப்போம். இந்த மண்ணையும் மலையும் காக்கணும்னா முதல்ல என்ன செய்யணும்? இந்த மலைமுடிக்கு மகாதேவங்க, அதாவது இந்த திராவிடத்தை கருவறுக்காம இந்த மண்ணையும் காக்க முடியாது, மலையையும் காக்க முடியாது. நாம கடைசி வரைக்கும் இந்த போராட்டம் தான் பண்ணிட்டு இருப்போம். அப்போ நாம இந்த மக்கள் செய்ய வேண்டிய ஒரே வேலை வந்து இந்த திராவிடத்தை கருவறுக்கணும். திராவிடத்தை கூப்பிட வைக்காம நம்ம மண்ணையும் பாதுகாக்க முடியாது, நம்ம மலையும் பாதுகாக்க முடியாது, நம்ம மக்களோட வாழ்வாதாரத்தையும் பாதுகாக்க முடியாது. ஆனா நாம் தமிழர் கட்சி நாங்க வச்சிருக்கக்கூடிய நம்ம வச்சிருக்கக்கூடிய கொள்கை என்னன்னா, நம்ம மொழி சார்ந்து, நம்ம இனம் சார்ந்து, நம்ம மண் சார்ந்து தொழில்களை உருவாக்கி அதன் மூலியமாக ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்வாதாரத்தையும் பொருளாதாரத்தையும் உயர்த்துவதற்கான ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை நாம வச்சிருக்கோம், நம்ம கொள்கையா வச்சிருக்கோம், அதை செயல்பாட்டு வரைவா கொடுத்திருக்கோம். அதை புரிஞ்சு உள்வாங்கி இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும், அதாவது படித்த இளைஞர்கள், படிக்காதவர்கள் எல்லாத்துக்குமே வந்து அரசு நினைச்சா வேலை கொடுக்க முடியும், அரசு நினைச்சா அவங்க எல்லாத்தையுமே அரசுடைமை ஆக்க முடியும். எல்லாம் இங்க இருக்கக்கூடிய அனைத்து நிலங்களையுமே அரசுடைமை ஆக்கணும், அனைத்து வளங்களையுமே அரசுடைமை ஆக்கணும். அது இந்த இந்த திராவிட ஆட்சியாளர்களாலேயோ இந்த தேசிய கட்சியாலேயோ என்னைக்குமே செய்ய முடியாது, அவங்க செய்யவும் மாட்டாங்க. அப்போ மக்கள் நாம உள்வாங்கி ஒரு சரியான தலைமையை நம்ம தேர்ந்தெடுக்காத வரைக்கும் நாம கண்டிப்பா இந்த போராட்டத்தை கடைசி வரைக்கும் போராட்டமாக தான் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நாம தான் உள்வாங்கி ஒரு சரியான தலைமையை, ஒரு தத்துவம் உள்ள கட்சியை, ஒரு தொலைநோக்கு சிந்தனையுடைய, ஒரு பொருளாதார அறிவுடைய ஒரு ஆளுமையை வந்து நாம ஆட்சியில் அமர வைக்கிற வரைக்கும் நமக்கான போராட்டத்துக்கு விடிவே கிடையாது. அப்போ நாம ஒரு சரியான ஒரு தொலைநோக்கு சிந்தனை உள்ள ஒரு பொருளாதார அறிவுள்ள ஒரு ஆளுமையை நம்ம ஆட்சிக்கு கொண்டாடணும். அதுக்கு நாம் தமிழர் கட்சியை நம்ம ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்தணும். அண்ணன் சீமானை வந்து முதல்வர் ஆக்கினா மட்டும்தான் நமக்கான பிரச்சனைகள் தீர்க்கப்படும், முழுவதுமாக தீர்க்கப்படும். இல்லாவிட்டா இந்த திராவிட கட்சிகள் அவங்க ஒவ்வொரு பிரச்சனையுமே அவங்க arasiyal இருப்புக்காக, அவங்க வாக்குக்காக எல்லா பிரச்சனைகளையுமே அவங்க ஒரு பிம்பமாக தான் வச்சிருப்பாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு போராட்டமும் பிம்பமாக தான் இருக்கும், தீர்க்கப்படாது. இதை புரிஞ்சு நாம வந்து நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு வரது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒட்டுமொத்த மக்களுக்குமான கடமை, தமிழர்களுக்கானது இல்லை, தமிழ்நாட்டில் வாழக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான தார்மீக கடமை வந்து நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் அமர்த்த வேண்டியது. வாய்ப்புக்கு நன்றி. நாம் தமிழர்.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.